கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் மூணு கிரகம் இருக்காங்க. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருப்பதற்கான சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறையில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் வந்து உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உங்கள் வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ போனஸ் எதிர்பார்த்தீங்க அல்லது அரியர்ஸ் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் நிறைய உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் நல்ல ஒரு வேலையாட்கள் லேபரை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. வீட்டில் ரொம்ப நாளாக நான் பெட் அனிமல்ஸ், அதாவது வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் லோன் அப்ளை பண்ணி கிடைச்சால் நீங்கள் ஏதாவது என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஆறாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கிறது. ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம். உங்களுக்கு அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பிரிவு அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு டெவலப் ஆகும் அல்லது நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருக்குது. கையில் பணம் தனம் பொருள் இந்த வாரம் இருக்குது. அது மட்டும் இல்ல, குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கல, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்கு. எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியல உங்களுக்கு, அது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, இறைவன் தோன்றா துணையாக இருந்து அருள் கூற வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தை பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் திரும்ப சொல்கிறது காரணம் அதான் இந்த வாரம் இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனமும் ஆலய தரிசனமும் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு உடம்புல இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாக இருக்க வேண்டிய காலம். சகோதர சகோதரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். குறிப்பாக எல்லா விதமான உறவுகளாலும் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. இந்த வாரத்தில் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. குறிப்பாக எலிவேட்டர்ஸ், எஸ்கலேட்டர், லிஃப்ட்டில் போகும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் முருகனையும் பைரவரையும் நல்லா கும்பிட்டு வாங்க.